Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பள்ளி கல்லூரிகளுக்கு நான்கு நாட்கள் விடுமுறை அறிவிப்பு சற்றுமுன்பு தமிழக அரசு ஆலோசனை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு கிடச்சிருக்கு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி ஹாலிடே வந்து எத்தனை நாள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை நான்கு நாட்கள் கண்டிப்பாக விடுமுறை இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆலோசனை நடந்துகிட்ருக்கு. தமிழக அரசு கோப்பு வந்து பார்த்திங்கன்னா அனுப்பியிருக்காங்க. தமிழக அரசுக்கு அந்த நான்கு நாட்கள் தீபாவளி பண்டிகைக்கு தொடர் விடுமுறை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கோப்பு அனுப்பப்பட்டிருக்கு. இந்த கோப்பு பரிசீலிக்கப்பட்டு விரைவில் தகவல் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு நம்ம கிடைச்ச ஒரு முக்கியமான தகவல், தீபாவளிக்கு நான்கு நாட்கள் விடுமுறை. திங்கட்கிழமை தீபாவளி கொண்டாடப்பட இருப்பதால் மூன்று நாட்கள், அதாவது அக்டோபர் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது தொடர் விடுமுறையாகும். ஆனால் ஊர்களுக்கு செல்லும் பலரும் தீபாவளி அன்றே புறப்பட வேண்டிய சூழல் உள்ளது. இதனால் தீபாவளிக்கு அடுத்த நாள் அக்டோபர் இருபத்தொன்று விடுமுறை அளிக்க அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முன்கூட்டியே அறிவித்தால் டிக்கெட் புக் செய்ய வசதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க, கருத்துக்களை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டைம் எலெக்ஷன் இருக்கிறதுனால கண்டிப்பாக தீபாவளிக்கு நாலு நாட்கள் விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஊடக தளங்களில் ஒரு செய்தி குறிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்குது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தோன்னா ஆலோசனை செய்துட்டு இருக்காங்க. சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் என நான்கு நாட்கள் விடுமுறை. திங்கட்கிழமை மட்டுமின்றி செவ்வாய்க்கிழமையும் விடுமுறை அளிக்க தமிழக அரசு திட்டமிட்டு வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை விடுமுறைக்கு பதிலாக ஏதோ ஒரு சனிக்கிழமை வேலை நாளாக அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் இது தொடர்பாக தீபாவளி பண்டிகைக்கு நான்கு நாட்கள் தொடர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை தமிழக அரசு வந்து வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா தொடர்ந்து Manakkar Aasiriyar channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. So இதான் தீபாவளிக்கு விடுமுறை தொடர்பாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. Thank you.